Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா tenth standard maths கூட்டுத்தொடர் வரிசை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். A P அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன், அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மூணு கமா ஆறு கமா ஒன்பது கமா பன்னெண்டு அன்சோன் போட்டு நூத்தி பதினொன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த கூட்டுத்தொடர் வரிசையில எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துருவாங்க, A P கொடுத்துட்டு அதுல எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உறுப்புகள்னா நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும். இப்ப இது ஈஸியா ஒரு ஒரு வழி சொல்றேன் பாத்துங்க. Last term minus first term, சரியா? கடைசி உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு டிவைடட் பை பொது வித்தியாசம், அதாவது காமன் டிஃபரன்ஸ். பொது வித்தியாசம்னா இதுக்கு இதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறதுதான் காமன் டிஃபரன்ஸ். அதுதான் நம்ம டி நெட். உங்களுக்கு ஃபார்முலா மெத்தட் ஒன்று சொல்றேன், காமனா ஃபார்முலா இல்லாம ஒண்ணு சொல்றேன் பாத்துங்க. இது shortcut தான். இப்ப பாருங்க, இப்போ லாஸ்ட் உறுப்பு என்ன, கடைசி உறுப்பு நூத்தி பதினொன்னு மைனஸ் முதல் உறுப்பு மூணு டிவைடட் பை பொது வித்தியாசம்னா நமக்கு எப்போதுமே ஏபில வந்து எப்போதுமே நம்ம என்ன செய்யணும்னா முதல் இரண்டாவது உறுப்புல முதல் உறுப்பை கழிக்கணும், இரண்டாவது உறுப்புல முதல் உறுப்பை கழிக்கணும். அதுக்கு பேர் தான் பொது வித்தியாசம். இப்ப பாருங்க, ஆறுல மூணு போயிட்டா மீதி எவ்வளவு? மூணு. அவ்வளவுதான். இதுதான் உங்களுக்கு பொது வித்தியாசம். அடுத்து பிளஸ் ஒன்னு. இப்ப இதுக்கு வந்து இதை என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியாது, எதை எதை ஃபர்ஸ்ட் போடணுங்கிறத மறந்துடுவேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒண்ணு ஃபார்முலா தரேன் பாருங்க. என்ன அதாவது டோட்டல் எத்தனை உறுப்புகள்ங்கிறத நம்ம எடுத்துக்கிறது. எல் லாஸ்ட் டேர்ம் கடைசி உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பை நம்ம ஏன்னு எடுத்துக்கோங்க, பொது வித்தியாசத்தை டின்னு எடுத்துக்கணும் ஏபில, ஓகேவா? பிளஸ் ஒன்னு. இதுதான் உங்களுக்கான ஃபார்முலா. அப்படி ஃபார்முலா வந்து இது வந்து உங்களுக்கு காமனா ஞாபகத்துல வச்சிருக்க முடியல, எதை ஃபர்ஸ்ட் எழுதணும் எதை வந்து அடுத்து எழுதணும் எதை டினாமினேட்டர்ல போடணுங்கிறது மறந்துருச்சுன்னா இந்த மனப்பாடம் பண்ணிங்க. ஒண்ணுமே கிடையாது. கடைசி உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு டிவைடட் பை பொது வித்தியாசம் பிளஸ் ஒன்னு. That's all. பாருங்க, இப்போ நூத்தி பதினொன்னுல மூணு போயிட்டா மீதி எவ்வளவு? நூத்தி எட்டு டிவைடட் பை மூணு பிளஸ் ஒன்னு. இப்ப இது இதையும் ஃபர்ஸ்ட் வகுக்கணுமா? One three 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 are nine, balance ஒன்னா சிக்ஸ் த்ரீ சார் எயிட்டீன். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு பாருங்க. ஆன்சரே வந்துட்டு பாருங்க. முப்பத்தி ஆறு பிளஸ் ஒன்னு எவ்வளவு? முப்பத்தி ஏழு. அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா இருக்குல்ல? அப்போ இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் மொத்தம் உள்ள உறுப்புகள் எத்தனை? முப்பத்தி ஏழு. உங்களுடைய ஆப்ஷன்ல என்ன இருக்குதோ முப்பத்தி ஏழுன்னு இருந்துச்சுன்னா அதை நீங்க டிக் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஆன்சர்.
அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டினை பாருங்க. இப்ப எக்ஸ் பிளஸ் டூ, இன்னொன்னு two x plus three, three x plus four and so on அப்படியே கொடுத்துக்கிட்டே போயிருக்காங்க. இந்த கூட்டுத்தொடர் வரிசையில இந்த கூட்டு இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையா? ஃபர்ஸ்ட் இது கூட்டுத்தொடர் வரிசையா அல்லது பெருக்குத்தொடர் வரிசையா நமக்கு தெரியணும் இல்லையா? அதனால இதுவே உங்களுக்கு ஒரு கேள்வியா கேட்பாங்க. இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையா என சோதி என சரிபார் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இது என்ன செய்யணும்னா ஒண்ணுமே கிடையாது. இங்க நம்ம பொது வித்தியாசம் கண்டுபிடிச்சோம் இல்லையா, இந்த இதான் ஃபார்மேட் அதுக்கு. அதாவது இரண்டாவது உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு, அடுத்து மூன்றாவது உறுப்பு மைனஸ் இரண்டாவது உறுப்பு, அப்படியே நீங்க போட்டுக்கிட்டே போகணும். நான்காவது உறுப்பு மைனஸ் மூன்றாவது உறுப்பு, நம்ம ரெண்டு மட்டும் கண்டுபிடிச்சாலே போதும். ஏன்னா இது ரெண்டும் சமமா வந்தால் அது கூட்டுத்தொடர் வரிசை, சமமா வரலன்னா அது பெருக்குத்தொடர் வரிசை. சரியா? இப்ப பாருங்க, நமக்கு முதல் இது வந்து என்னது முதல் உறுப்பு, இது இரண்டாவது உறுப்பு, இது மூன்றாவது உறுப்பு. இப்ப முதல் உறுப்பு இரண்டாவது உறுப்பு என்ன? Two x plus three minus x plus two. இதை வந்து நீங்க பிராக்கெட்ல போட்டுக்கோங்க, ஏன்னா இந்த மைனஸ் இது எல்லாத்துக்குமே காமனா வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் மூன்றாவது உறுப்பு என்ன? மூணு எக்ஸ், அதாவது three x plus four minus two x plus three. பாருங்க, இப்ப two x plus three minus, இந்த மைனஸ் இதுக்கும் காமன் இதுக்கும் காமன் இல்லையா? Minus into plus minus x minus into plus minus ரெண்டு ஈக்குவல் டு இது அப்படியே எழுதிக்கலாம் த்ரீ எக்ஸ் பிளஸ் ஃபோர் அப்படியே வந்துடும். இந்த மைனஸ் இங்க உள்ள ரெண்டு டேர்முக்குமே நமக்கு காமன். நான் கொஞ்சம் ஸ்லோவா உங்களுக்கு புரியுற மாதிரி தான் நடத்துறேன், பட் ஈஸியான சம் தான். ரொம்ப ஷார்ட்டா ஒன் மினிட்குள்ளாரையே நீங்க போட்டுடலாம், ஒரு தேர்ட்டி செகண்ட்குள்ள நீங்க போட்டுடலாம். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இன்னும் டைம் வந்து உங்களுக்கு குறையும். பாருங்க சொல்லு, minus into plus minus two into x two x minus into plus minus one three sorry three. இந்த மைனஸை உள்ள கொண்டு போயிருக்கோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி காமா ஏற்கனவே நான் பிராக்கெட் பண்ணேன்னா இங்க ரெண்டு உறுப்பு இருக்கு, நீங்க பிராக்கெட் போடா போட்டீங்கன்னா இந்த மைனஸ் வந்து இதுக்கு மட்டும் போட்டுருவோம், அப்ப சமம் உங்களுக்கு ஆன்சர் வராது. அதனால நம்ம பிராக்கெட் போட்டுக்கிட்டு இது ரெண்டுத்துக்கும் அந்த மைனஸை உள்ள கொண்டு போயிருக்கேன், அவ்வளவுதான். இப்ப எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்து கழிக்கணுமா கூட்டணுமான்னு பார்த்து செய்யுங்க. இப்ப பாருங்க, இதுல ரெண்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு எக்ஸ், இதுல மைனஸ் ஒன் எக்ஸ் இருக்கு. அப்ப ரெண்டு எக்ஸ்ல ஒரு எக்ஸ் போயிட்டா மீதி ஒரு எக்ஸா, பெரிய நம்பர் உள்ள சைன் பிளஸ். இப்ப பாருங்க, மூணுல மைனஸ் ரெண்டு போயிட்டா பேலன்ஸ் ஒன்னு ஈக்குவல் டு, அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, மூணு எக்ஸ் இங்க மைனஸ் ரெண்டு எக்ஸ் இருக்கு, அப்ப ஆன்சர் ஒரு எக்ஸ், பெரிய நம்பர் உள்ள சைன் பிளஸ். இங்க நாலுல மூணு போயிட்டா பேலன்ஸ் ஒன்னு. இப்ப எக்ஸ் ஒரு பக்கமும் சாரி இது ரெண்டுமே ஆன்சர் சேமாக வந்துருச்சு பாருங்க, அவ்வளவுதான். இது இதுக்கு மேல நான் உங்களால சுருக்க முடியாது, இதுக்கு மேல இதை சுருக்க முடியாது, அவ்வளவுதான். இந்த சைடும் இந்த சைடும் ஒன்னாவே வந்துச்சா, இதே சமமா வந்தால் இது ஒரு A P தான், இது ஒரு A P, அதாவது கூட்டுத்தொடர் வரிசை. அப்படி சமமா வரலன்னா அது கண்டிப்பா அது G P தான். அடுத்த சம் பாருங்க, இன்னொரு சம்மு ரொம்ப ஈஸியா தான் இருக்கும், ரொம்ப இம்பார்ட்டன்டும் கூட. அதாவது இந்த சம்ல வந்து கூட்டுத்தொடர் வரிசையில எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு கொடுத்தாங்க இல்லையா? இப்ப நம்ம பார்க்க போற சம்ல கூட ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்றாங்க. அதுல பதினஞ்சாவது உறுப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அல்லது இருபத்தி நாலாவது உறுப்பு என்னவா இருக்கும், பதினொன்னாவது உறுப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப பாருங்க, நான் வந்து கூட்டுத்தொடர் வரிசையை நான் ஏபின்னு எழுதிக்கிறேன் ஷார்ட்டா எழுதுறதுக்காக. கொஸ்டின் ஒரு A P கொடுத்துட்டாங்க, கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. மூணு கமா பதினஞ்சு கமா இருபத்தி ஏழு கமா முப்பத்தி ஒன்பது கமா அன்சோ ஆன் இப்படி ஒரு A P கொடுத்துட்டாங்க. இதுல பதினைந்தாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. பதினைந்தாவது உறுப்பு என்ன? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கேள்வி நல்லா புரியணும், சரியா? கேள்வி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நல்லா புரியணும். இப்ப மூணுங்கிறது முதல் உறுப்பு, பதினஞ்சுங்கிறது இரண்டாவது உறுப்பு, இருபத்தி ஏழுங்கிறது மூன்றாவது உறுப்பு, முப்பத்தி ஒன்பது என்பது நாலாவது உறுப்பு. அப்ப அந்த மாதிரி பதினஞ்சாவது இடத்துல என்ன நம்பர் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? பதினைந்தாவது உறுப்பு என்ன? இப்ப முதல் உறுப்பு என்ன? மூணுன்னு சொல்றோம். நான்காவது உறுப்பு என்ன? முப்பத்தி ஒன்பதுன்னு சொல்றோம். அந்த மாதிரி பதினைந்தாவது உறுப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு அதுவும் ரொம்ப ஈஸி தான் பாருங்க. அதுல ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு இதுக்கும் ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்றவங்களுக்கு ஒரு ஃபார்ம் அமைச்சு கொடுக்குற பாருங்க. அதாவது இது கூட்டுத்தொடர் வரிசைக்கு இதை வச்சுங்க. ஈக்குவல் டு முதல் உறுப்பு பிளஸ், அதாவது இதுல எத்தனை உறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்களா? கொஸ்டின் என்ன? மூணு பதினஞ்சு ம் முப்பத்தி இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது தான். இப்ப நம்பர் என்னு மைனஸ் ஒன்னு இன்ட்டு டி, இதுதான் நமக்கான ஃபார்முலா. டின்னா பொது வித்தியாசம், பொது வித்தியாசத்தை தான் டின்னு சொல்லுவாங்க. இங்க உங்களுக்கு நான் எழுதிடவா? எல்லுங்கிறது கடைசி உறுப்பு. இதெல்லாம் shortcut டுக்கு ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கிங்க. ஏங்கிறது முதல் உறுப்பு, டிங்கிறது பொது வித்தியாசம். சரியா? பாருங்க, இப்ப பாருங்க, ஏங்கிறது இதுல ஏ என்ன பார்த்ததுமே தெரியும், மூணு அப்படின்னு எழுதிடலாம். அடுத்து என்ன என்ன நமக்கு இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் என்ன. எத்தனை என்ன கொடுத்துருக்காங்க? பதினஞ்சாவது உறுப்பு இல்ல பதினொன்னாவது உறுப்பு இருபத்தி மூணாவது உறுப்பு என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் நமக்கு என்ன.
பதினஞ்சு மைனஸ் ஒன்னு. இப்போ பொது வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன்? டேர்ம் டூல, அதாவது இரண்டாவது உறுப்புல முதல் உறுப்பை கழிக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? பதினஞ்சுல மூணு போயிட்டா மீதி எவ்வளவு? பன்னெண்டு. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நீங்க ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு அங்க டைமிங் வேஸ்ட் ஆகாது, டக்கு டக்குன்னு போட்டுடலாம். மூணு பிளஸ் பதினஞ்சுல ஒண்ணு போயிட்டா பதினாலு இன்ட்டு பன்னெண்டு, அவ்வளோதாம்மா. இது இதையும் மாடல் பண்ணி சொல்லுங்க. இப்ப பாருங்க, நாலு ரெண்டு எட்டு, ஒரு ரெண்டு ரெண்டா, அடுத்து ஒரு நாலு நாலு, ஒரு ரெண்டு ஒண்ணு, ஒன் ஒன் சிக்ஸ்டி எயிட், நூத்தி அறுபத்தி எட்டு. நூத்தி அறுபத்தி எட்டையும் மூணையும் கூட்டினீங்கன்னா எவ்வளவு வரும்? நூத்தி எழுபத்தி ஒண்ணுமா. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிச்சு பாருங்க. நாலே ஸ்டெப்பு. உங்களுக்கு முப்பது செகண்டுங்கிறதே அதிகம் தான். ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பத்து செகண்டுக்குள்ளேயே நீங்க போட்டலாம் அந்த சம்மெல்லாம். ஓகே, அடுத்து பெருக்கு தொடர் வரிசை அடுத்து பார்ப்போம். Thank you, all the best.